சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவதாக வரக்கூடிய அந்த புதன் தசை எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், சோதனையா சாதனையா, ஸோ அதுக்குண்டான ரெமெடிஸ் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா முதல்லையே சனி திசையோட கடுமையான சோதனைகளை கடந்து தான் வந்திருப்பீங்க. ஸோ அந்த குழந்தை பருவத்திலேயே படிக்கக்குள்ளேயே உங்களுக்கு நிறைய தடை தாமதங்கள், ஃபேமிலியில ஒரு கஷ்டம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு சனி பகவான் நல்லா இருந்திருந்தாரு அப்படின்னா அந்த சனி திசை நல்லா இருந்திருக்கும். சனி பகவான் இருக்கின்ற அந்த நிலையை பொறுத்து சனி திசையை சோதனை கொடுத்துருச்சு. ஸோ அடுத்த திசையாக வரக்கூடிய புதன் திசை எப்படி இருக்குமோ அப்படின்ற பயம்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு தான் இந்த பதிவு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் திசை அப்படின்றது ஒரு பெரிய திருப்பு முனையாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த புத்திக்காரகன் புதன் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஒரு சிலருக்கு இருக்கின்ற இடத்தை பொறுத்து ஒரு குழப்பத்தையோ இல்லை நஷ்டம் அப்படின்ற விஷயத்த கூட தரலாம். இதில் சுப கிரகங்கள் பாவ கிரகங்கள் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. எந்த கிரகம் என்றாலுமே உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் இருக்கக்கூடிய தானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய லக்னத்திற்கு அந்த கிரகம் யார் அப்படின்றது முக்கியம், சரிங்களா? ஒருவேளை அந்த புதன் திசை கடுமையாக இருந்தது அப்படின்னா அதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழி என்ன, ஸோ எந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பை நீங்கள் அமைச்சிக்கலாம் அப்படின்றத வந்து இதில் பார்க்கலாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு சில பரிகாரங்கள் அப்படின்ற விஷயங்களுமே இருக்கும். சனி பகவான் ஃபஸ்ட்டு திசை நடத்தக்குள்ள உங்களை வந்து ஒரு டிசிப்ளினாக இருக்கிறவராக மாற்றிருப்பாரு. அதே மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தை பண்ணக்கூடியவராக மாற்றிருப்பார். புதன் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்டாக நடக்கக்கூடிய அந்த புதன் திசை பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு வெற்றியாளராக புத்திசாலியாக மாற்றக்கூடியவராக இருப்பார். அப்போது ஒருத்தருக்கு எத்தனை வயது வரைக்கும் அந்த புதன் திசை நடக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ புதன் திசை அப்படின்றது பதினேழு வருடம் நடக்கக்கூடிய ஒரு கால அளவு. பூசம் நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்களோ அதை பொறுத்து ஒரு சிலருக்கு ஒவ்வொரு ஏஜ் ஃபேக்டரில் இந்த புதன் திசை அப்படின்றது நடக்கும். இப்போ பூசம் ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தொன்பது வயசுல தொடங்கி முப்பத்தி ஆறு வயது வரைக்கும் அந்த புதன் திசை நடக்கும். ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பதினாலு வயசுல தொடங்கி முப்பத்தி ஒரு வயது வரைக்கும் நடக்கலாம். மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பத்து வயதுல தொடங்கி இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நடக்கலாம். ஸோ நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஐந்து வயசுல இருந்தே இந்த புதன் திசை தொடங்கி இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு திசையாக இருக்கும். அப்போ ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒருவரோட அந்த வாழ்க்கையோட மிக முக்கியமான காலகட்டமான கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமண காலமாக இருக்கட்டும், பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புதன் திசையில் அமையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கு. பூசம் பார்த்தீங்கன்னா நான்கு பாதங்களுமே கடகராசியில இருக்கும். கடகராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ புதன் திசையை பொறுத்த வரைக்கும் புதன் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு அதிபதி. சனி திசையில அந்த குழந்தை அமைதியாக இருந்த குழந்தை கூட புதன்ல ரொம்ப சிறப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. காலச்சக்கரத்திற்கு மூன்றுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான் புதன். மூன்று ஆறுக்கு அதிபதி, அதாவது மிதுனம் கன்னிக்கு அதிபதி இந்த புதன் தான். இப்போ கம்யூனிகேஷன் நல்லா பேசக்கூடிய ஒரு திறன் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்க ஏதாவது ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அந்த பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நிறைய பேர் கல்விக்காக இடம்பெயரக்கூடியது, பயணங்கள் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நிறைய அடிக்கடி டிராவல்ஸ் இருக்கும். வெளியூர்லேயோ வெளிநாட்லேயோ செட்டில் ஆகக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த காலகட்டம் கொடுத்துரும். புதனை பொறுத்த வரைக்கும் இரட்டைத்தன்மை கொண்ட கிரகம். அதனால் ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலையில் செய்வீங்க. ரெண்டு வேலை செஞ்சு ரெண்டு வேலையிலையுமே உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ இதுக்கான வாய்ப்புகளையும் இந்த திசை அப்படின்றது உங்களுக்கு அமைச்சு தரும். இப்போ இதில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, சனி திசையில் படிக்கவே இல்லை, கிளாஸில் பார்த்தீங்கன்னா நடுத்தரமாக படிக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருந்தால் கூட இந்த புதன் திசை ஆரம்பிக்கக்குள்ள நல்ல புத்தி கூர்மையாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. புதன் நல்ல இடத்துல இருந்தது அப்படின்னா மேக்ஸாக இருக்கட்டும், கம்ப்யூட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி துறைகளில் ரொம்ப ஆர்வம் வந்துடும். ஒரு சிலர் லா படிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட லாவில் வந்து ரொம்ப சூப்பராக படிச்சிடுவாங்க. மேக்ஸு, கம்ப்யூட்டர், லா, ஸோ இந்த மாதிரியான துறைகள் எடுக்கக்குள்ள வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நல்ல இவங்களுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும். இப்போது தொழிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்றதே புதன் யோசிக்க வைக்கும். ஸோ புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்சி வச்சு நடத்துறது, கமிஷன், எழுத்துத்துறைகளில் இருக்கிறது, பேங்கிங், இது இந்த மாதிரியான ஒரு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய நண்பர்கள், புதிய புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவே வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை வேற தந்துடும். மேரேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ புதன் திசையிலேயே நிறைய பேருக்கு இதில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ குழந்தை பாக்கியமும் இந்த திசையிலேயே அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வசதியான வாழ்க்கை முறையை புதன் அமைச்சு தந்துடும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை புதன் வீக்காக இருக்கிறாரு அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்து விடுறது, அதே மாதிரி தோலில் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரியான விஷயங்களையும் கொண்டு வந்து விட்டுரும். இந்த காலகட்டத்தில் சரியான தூக்கமும் உணவும் கண்டிப்பாக அவசியம். ஏன்னா புதன் பார்த்திங்கன்னா எப்பயுமே நம்மளை வந்து எதாவது செய்யணும் செய்யணும்னு தூண்டக்கூடிய ஒரு கிரகம். அப்போ வந்து அந்த தூக்கத்தை மறக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். சிலர்லாம் சாப்பிடவே மறந்துடுவாங்க. ஸோ அடுத்து நம்ம வேலையில் எப்படி டெவலப் ஆகணும், நல்லா எப்படி செட்டில் ஆகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து புதன் ஏற்படுத்திவிடும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸோ புதன் திசை நடக்க ரொம்ப எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு மேதாவித்தனமும் அகந்தையும் வந்துடும். இதுவும் இல்லாமல் தேவையில்லாத முதலீடுகளை முதலீடுகளில் இந்த காலகட்டத்தில் பணத்தை போட்டுறாதீங்க.
ஏன்னா புதனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு முந்திரி கொட்டத்தனமும் இருக்கும் புதன்கிட்ட. புத்திசாலித்தனமும் இருந்தாலும் வேக வேகமாக முந்தி முந்தி செய்யக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் போட்டு நீங்கள் பணம் பண்ணணும் அப்படின்னா அதில் கவனமாகவே இருங்க. ஸோ புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் இருக்கிறது, அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடத்துல இருந்தாலும் சிறப்பான பலன்களை தான் தருவார். ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடியும் சிறப்பான பலன்களை தான் தருவார். பொதுவாகவே புதனை பொறுத்த வரைக்கும் இரட்டைத்தன்மையுடைய கிரகம். எந்த கிரகத்தின் கூட இருக்குதோ ஸோ அந்த கிரகத்தின் இயல்பை அதுக்கேற்ற மாதிரி புதன் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளும். புதன் வந்து தனித்து நிற்கக்குள்ளதான் அந்த புத்திசாலித்தனம் கரெக்டாக இருக்கும். ஆனால் எந்த ஏதாவது ஒரு கிரகத்தோட நெருங்கிய பகை பெற்றுச்சு அப்படின்னா அந்த கிரகத்தின் குணங்களையும் புதன் பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இருக்கு புதனுக்கு. ஸோ வீக்கான கிரகம் தான், தனித்து நின்று செய்யக்கூடிய யோகமாக செயல்படுவார். ஸோ அப்போ பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த புதன் எங்கே இருந்தால் யோகத்தை செய்வார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டில் புதன் இருக்கிறது தான் சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மேஷத்திற்கு இந்த புதன் திசை அப்படின்றது அவ்வளோ ஒரு நல்லதை செய்யக்கூடிய திசைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மேஷ லக்னத்திற்கு மூன்று ஆறுக்கு அதிபதியாக புதன் வருவார். செவ்வாய்க்கும் பார்த்தீங்கன்னா பகை கிரகம் இந்த புதன். ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் இடத்துல இருந்தால் மொத்தமாக கடனில் சிக்க வச்சிருவாரு. எப்பயுமே எதிரிகளுடைய தொல்லையை கொடுத்துருவாரு. அப்படி அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூட எப்பயுமே அலைச்சல், பயணங்கள், ஓடிக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லாத தன்மை அப்படின்ற விஷயம் இருக்கும் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்போ ஆறுலாம் இருந்து மே மேஷ லக்னத்திற்கு புதன் திசை நடக்குது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. கடன் எதுவும் வாங்காதீங்க, எதிரிகளை சம்பாரிச்சிக்காதீங்க, ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறீங்க, இப்போ தகவல் தொடர்பில் இருக்கிறீங்க, எழுத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த திசை அப்படின்றது நல்லா வேலை செய்யும். ஏன்னா கம்யூனிகேஷன் அப்படின்ற இந்த மூன்றாம் பாவத்துக்கு அதிபதியாக வருவார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்துக்கு அதிபதி. ரிஷப லக்னத்திற்கு யோகர்னே சொல்லலாம் புதனை. தனாதிபதியும் இவர்தான், பூர்வ புண்ணியாதிபதியும் அவர்தான். அதே மாதிரி சுக்கிரனுக்கு மிக சிறந்த நண்பர் இந்த புதன். இப்போ ரெண்டாம் இடத்துல புதன் இருந்து புதன் திசை நடக்கக்குள்ள ரொம்ப நல்ல வாக்கு சாதுரியம் இவங்களுக்கு இருக்கும். ஸோ ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறக்குள்ள மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கக்கூடியது, அட்வைசராக இருப்பாங்க. ரொம்ப நல்லா பேசி நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரெண்டு ஐந்தில் ஆட்சி ஆட்சி உச்சம் பெறக்குள்ள புதன் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தருவார். செல்வம் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு, கலைகளில் ஆர்வம் ஏற்படுறது, சினிமா துறைகளில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல புதன் ஏற்படுத்தும். அடுத்தது மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி, அதே மாதிரி மாத்ருஸ்தானாதிபதி, நான்காம் இடத்த அதிபதி. அப்போது லக்னத்தில் ஆட்சி பெற்றாலும் நன்மையை தான் செய்வார். நான்காம் இடத்துல இருக்கக்குள்ளேயும் சிறப்பான விஷயங்களை செய்வார். அதே மாதிரி பத்ர யோகத்தை தருவார். ஸோ நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜெல்லாம் வச்சு நடத்தக்கூடிய ஒரு விஷயம், இல்லை அவங்களுடைய பேரண்ட்ஸ் ஒரு ஸ்கூல் காலேஜ் வச்சுருந்தாங்கன்னா அதை எடுத்து இவங்க நடத்துறது எல்லாமே வந்துடும். இப்போ நல்லா அழகாக இருப்பாங்க, டேக்ஸ் நல்லா போடுறது, பிஸ்னஸில் உலக புகழ் பெற்றவர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது பத்ரயோகம் இருந்தால். இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவர் புதன். ஸோ அப்போ கடகத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறது அப்படின்றது விபரீத ராஜயோகத்தை தரும். வெளிநாடுகளில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகியதை தரும். வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தரும். பன்னிரெண்டுல இருந்து கடக லக்னத்துக்கு புதன் திசா நடத்தினார்னா தாராளமாக நீங்கள் வெளிநாடு போகலாம். உங்களுக்கு அது நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். பொதுவாக கடக லக்னத்திற்கு புதன் நன்மையை செய்ய மாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ புதனுக்கு சந்திரன் ஆகாது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்பா பிள்ளை உறவு அப்படின்றது. சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், ஆனால் புதனுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனை பிடிக்காது. அதனால கடுமையான ஒரு சிக்கல்களை தருவார் புதன் கடக லக்னத்திற்கு. பட் பன்னிரெண்டுல மறைஞ்சு திசா நடத்தினார் அப்படின்னா வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக யோகம் வருது. வெளிநாட்டு பணம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பார்த்தீங்கன்னா தனாதிபதியும் இவர் தான், லாப வெற்றி ஸ்தான அதிபதியும் இவர் தான். இந்த ரெண்டு இடங்களையும் இருந்தால் ரொம்ப சிறப்பான பலன்களை புதன் தருவார். குடும்பத்தின் மூலமாக குடும்பத்திலே ஒரு வியாபாரம் வச்சு தொழில் வச்சு நல்லா முன்னேறக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். குடும்பத்தில் சொத்துக்கள் பெருகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ பேச்சால பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இந்த சிம்ம லக்னத்திற்கு புதன் திசை அப்படின்றது தரும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதியும் இவர்தான், பத்தாம் அதிபதியும் இவர்தான். இப்போ ஆட்சி உச்சம் லக்னத்தில் பெறக்கூடிய யோகம் மகா புத்திசாலி அப்படின்ற ஒரு யோகம் உண்டாகும் இவங்களுக்கு. அப்போது நல்ல நிர்வாக திறமையில சிறந்து விளங்குறது, வியாபாரத்தில் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்கும். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் ஒன்பது பன்னிரெண்டுக்கு அதிபதியாக வருவார். பாக்கியாதிபதியும் அவர்தான், விரயாதிபதியும் அவர்தான். அப்போ தந்தையால் உயர்வு ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும். பூர்வீகமாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த தொழில் அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆன்மீகத்தில் உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு விஷயத்தை தரும். வெளிநாட்டு பயணம், அதே மாதிரி நல்ல அதிர்ஷ்டமான வாழ்க்கையையும் இந்த புதன் திசை அப்படின்றது அமைத்து தரும். விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிக லக்னத்திற்கு புதன் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி, அதே மாதிரி வெற்றி லாபஸ்தான அதிபதி, எட்டு பதினொன்றுக்கு அதிபதி புதன். ஸோ அப்போது விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துல புதன் இருக்கிறது தான் கொஞ்சம் நன்மை. ஏன்னா விருச்சகம் செவ்வாயோடைய வீடு, புதன் எங்கே இருந்தாலும் சில கடுபலன்களை தருவார். பதினொன்றாம் இடத்துல இருந்தது அப்படின்னா ஓரளவு தப்பிச்சிங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ திடீர் பண வரவு வர்றது, நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கிறது எல்லாமே இந்த விருச்சிக லக்னத்துக்கு புதன் திசை ஏற்படுத்தி தரும். ஸோ தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு பத்தாம் இடத்துக்கு அதிபதி, களத்திரஸ்தான அதிபதி, தொழில் ஸ்தான அதிபதி புதன் தான் தனுசுக்கு. அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்குள்ள நல்ல ஒரு லாயர் ஆகக்கூடிய விஷயம், இல்லை நல்ல டீச்சர் ஆகக்கூடியது, இதில் ஏதாவது புகழ் பெறக்கூடியதெல்லாம் இருக்கும். சட்ட ரீதியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். அதே மாதிரி நல்ல கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, தொழில் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறது, சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி தரும். ஸோ ஏழு பத்துலாம் புதன் இருந்துட்டா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர லக்னம். ஸோ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்து அதிபதியும் இவர்தான், ஒன்பதாம் இடத்து அதிபதியும் இவர்தான். ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு விஷயம். பாக்கியாதிபதியும் இவர்தான், ருணரோக சத்ருஸ்தான அதிபதியும் ஸோ இவர்தான். ஒருவேளை ஒன்பதுல வந்து இந்த புதன் உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா மிக சிறந்த ஒரு ராஜயோகத்தை மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தரும். அதே மாதிரி நல்ல பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை தருது. ஆன்மீக நாட்டத்தில் ஈடுபாடு இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தி தந்துவிடும். கும்பலக்னத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதியும் இவர்தான், அதே மாதிரி அட்டமாதிபதியும் இவர்தான். பட் ஆனால் இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஒன்பதுகள்லாம் இருக்கக்குள்ள சிறப்பான பலனை தருவார். ஒருவேளை எட்டுலேருந்து திசை நடத்துகிறாரு அப்படின்னா வெளிநாடுகளில் வேலை கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஆட்சி பெறக்கூடிய குழந்தைகள் சிறந்த அறிவாற்றல் மிகுந்தவர்களாக இருக்கிறது. அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாக் மார்க்கெட்டில், ஏன்னா கும்பத்துக்கு எட்டாம் இடத்துல புதன் இருந்தது அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கமிஷன் தொழிலில் லாபம் அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்க. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பார்த்தீங்கன்னா நான்கு ஏழுக்கு அதிபதி, அதாவது மாத்திருஸ்தான அதிபதியும் இவர்தான், கலத்திராதிபதியும் இவர்தான். மீனத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயே நீச்சம் அடையக்கூடிய இந்த புதன் திசை ஒன்றாம் இடத்துல இருக்கிறது, லக்னத்திலேயே இருக்கிறது அப்படின்றது நல்லது கிடையாது. ஒருவேளை நான்கு அல்லது ஏழாம் இடத்துல இருக்கக்குள்ள நல்ல சிறப்பான பலன்களை தருவார். ஸோ மனைவியால் ஒரு சிலருக்கு தொழில் அமையக்கூடிய ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒரு ஜாயின்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்போ ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கக்குள்ள ஜாதகருக்கு அபாரமான ஒரு ஞாபக சக்தியை கொடுக்கறது. ஸோ பத்தாம் இட புதன் இருக்கக்குள்ள எந்த தொழிலை செய்தாலும் அதில் நல்ல நுணுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை வந்து புதன் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பதினோராம் இடத்துல புதன் இருக்கக்குள்ள எப்பயுமே கையில வந்து பணப்புழக்கத்தை வந்து தந்து கொண்டே இருப்பார். பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் திசை அப்படின்றது ஒரு நன்மையான திசை தான். லக்னத்தை பொறுத்து நீங்க பார்த்துக்கோங்க எப்படி இருந்து புதன் திசை நடத்துறாரு அப்படின்னு. ரொம்ப கடுமையாக இருந்தால் ஒரு டைம் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. அப்படி கடுமையாக இருந்தது அப்படின்னா ஸோ உங்களால் முடிஞ்ச சில பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். ஏன்னா புதன் திசை கடுமையாக இருந்து நடந்தது அப்படின்னா நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய விஷயம், கல்வியில் தடை ஏற்படுறது, இல்லைன்னா வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுறது, வேலையில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ரொம்ப பேடாக நடக்குது அப்படின்னா தினமும் விஷ்ணு சகஸ்கரநாமம் பண்ணலாம். இல்லைன்னா புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்கரநாமம் நீங்கள் கேட்கலாம். இது எல்லாமே புதனுடைய அந்த எதிர்மறை ஆற்றலை வந்து முழுமையாக நீக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பச்சை பயிறு தானம் பண்ணுறது. ஸோ புதன்கிழமை அன்னைக்கு பச்சை பயிறு தானம் பண்ணலாம். வேக வச்சு நீங்கள் ஏழைகளுக்கு கொடுக்கலாம். அல்லைன்னா பசுமாட்டுக்கு நீங்கள் ஊற வச்சு கொடுக்கலாம். மதுரை மீனாட்சி கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரலாம். ஸோ புதன் வந்து அறிவுக்காரகன். அதே மாதிரி கல்வியில் ஏதாவது உங்கள் குழந்தைக்கு தடை இருக்குது, இல்லை பேசுறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரலாம். ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு நோட் புக்கு, பேனா இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம். இதெல்லாமே புதன் தோஷத்தை வந்து உங்களுக்கு ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை புதன் திசை கடுமையாக இருக்கக்குள்ள நீங்கள் பண்ணலாம்.